அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, 13/3/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு ரமதான் மாதத்தை முன்னிட்டு சொல்ல வேண்டிய பல தகவல்களை இதுவரை 17 பாகங்களாக நமது iMthi Online YouTube சேனலில் அப்லோடு செய்திருக்கிறோம். பொதுவாக முஸ்லீம் சமுதாயத்தில் இந்த ரமதானுடைய நடவடிக்கைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம மூன்று வகைகளாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று என்னன்னா, வழக்கத்தில் செய்து வரக்கூடிய நடவடிக்கைகள். இதை செய்கிறது தவறு கிடையாது. மார்க்கத்தில் தப்புன்னு சொல்லி இருந்தால் நம்ம அதிலும் தவிர்த்து கொள்ளலாம். மற்றபடி மார்க்கம் அது சம்பந்தமாக கண்டுகொள்ளாத நேரத்தில் நாம் அதை செய்கிறதுல எல்லாம் தப்பு கிடையாது. புரியறதுக்கு சொல்கிறதா இருந்தால் நம்ம ஏற்கனவே இந்த நோன்பு கத்தியை சொன்னோம்ல, அது சம்பந்தமாக ஹதீஸ் இல்லையில, அது நம்மளுடைய வழக்கத்தில் உள்ளது. அப்போ இது மாதிரியான காரியங்களையும் என்ன செய்கிறாங்கன்னா ரமதான் மாதத்தில் செய்கிறாங்க. இன்னும் பல காரியங்களை பார்த்தீங்கன்னா ஹதீஸில் இருக்கும். ஹதீஸில் இருந்தால் நம்ம செஞ்சு தானே ஆகணும். ஹதீஸ் அடிப்படையில் செய்யக்கூடிய காரியங்களும் இருக்கிறது. இன்னும் சில காரியங்கள் இருக்கிறது, அது ஹதீஸுன்னு நினச்சிக்கிட்டு செய்கிறாங்க. அதை ஹதீஸுன்னு சொன்னால் ஹதீஸுக்குன்னு தராதரம்லாம் இருக்கத்தானே செய்யுது. அந்த தராதரத்தை அந்த ஹதீஸ் பெற்றிருக்கான்னு நம்ம பார்க்கணுமா இல்லையா? அப்போ அந்த மாதிரி பார்த்து தான் நம்ம ஒரு காரியத்தை செய்யணும். ஏன்னா மறுமையினுடைய நன்மையை நாடி தான் நம்ம செய்கிறோம். ஆனால் சில நடைமுறைகள் அந்த ரமதான் மாதத்தில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுடைய நடைமுறை அது ஆதாரமற்ற செய்திகளை அடிப்படையாக கொண்டு, ஆதாரமற்ற ஹதீஸுகளை அடிப்படையாக கொண்டு நடைமுறையில் வந்திருக்கிறது. அதையும் நம்ம என்ன செய்து கொள்ளணும், தவிர்த்து கொள்ளணும். ஏன்னா குரானில் அல்லாஹ் அப்படிதானே சொல்கிறான். ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் நாம் மறுமை வெற்றிக்காக வேண்டிதான் இந்த இஸ்லாத்தில் இருக்கிறோம். அந்த மறுமை வெற்றி கிடைப்பதாக இருந்தால் ஞானம் இல்லாத விஷயத்தில் தலையிடக்கூடாது, சந்தேகமான விஷயத்தில் தலையிடக்கூடாது, ஆதாரமற்ற விஷயங்கள்ல தலையிடக்கூடாது. இப்படி அல்லாஹ்வே குரானில் சொல்லத்தானே செய்கிறான். மறுமை சம்பந்தப்பட்ட நன்மை எதிர்பார்த்து நம்ம ஒரு காரியத்தை பண்ணோம்னு சொன்னா ஞானம் இல்லையா, அதில் நம்ம தலையிடவே கூடாது. குரான்ல கூட இஸ்ரா என்ற அத்தியாயத்தில் 32வது வசனத்துல கூட அல்லாஹ் சொல்றான்ல, வலா தக்ஃபு மாலை சலக பிஹி இல்முன், எதுல உங்களுக்கு ஞானம் இல்லையோ அதை நீங்க தலையிடவே செய்யாதீங்க. நல்லா என்ன செய்யலாம், அது கண்டிஷனா போடுறான். ஞானம் இல்லாததுல நீங்க தலையிடாதீங்க. ஏன் தலையிடாதீங்கன்னு நான் சொல்றேன், இன்ன சம்அ வல் பசர வல் ஃபுஆத குல்லு உலாய்க கான அன்ஹு மசூலா. ஏன்னா இந்த செவி வழியாக நீங்க என்ன கேள்விப்படுறீங்களோ அதெல்லாம் நான் கேள்வி கேட்பேன். உங்களுடைய பார்வையை சம்பந்தமாக நான் கேள்வி கேட்பேன். உள்ளத்துல என்ன இருக்குதோ அது சம்பந்தமாகவும் கேள்வி கேட்பேன். இப்போ மறுமையில் நான் இதெல்லாம் பிடிச்சிருவேன். அதனால எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், ஞானமற்ற விஷயங்கள்ல தலையிடாதீங்க.
அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வே ரொம்ப தெளிவாக சொல்றானா இல்லையா? ஆக ஞானம் இல்லாத விஷயத்திலையும் நம்ம தலையிடக்கூடாது. சந்தேகமாக இருக்குது நம்மளுக்கு, இது கூடுமா கூடாதாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குன்னு வைங்களேன், அந்த விஷயத்தையும் நம்ம பார்வையில் கூடாதுன்னு ஒதுங்கிட வேண்டியதான். கூடுமா கூடாதான்னு சந்தேகம், இது ஒருவேளை கூடுன்னு இருந்தால் என்ன பண்றதுங்கிற அடிப்படையில் நம்ம அதை செஞ்சிடக்கூடாது. அப்போ சந்தேகமான விஷயத்தை விட்டு நம்ம தவிர்த்து கொள்ளணும். ஞானமற்ற விஷயங்கள்லையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, தலையிடக்கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் இந்த அளவுக்கு ரொம்ப தெளிவாக சொல்றானா இல்லையா? பொதுவான விஷயங்களுக்கே அல்லாஹ் இப்படி சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் அவர்கள் ஒன்றை சொன்னார்கள் என்று நாம் செய்வதாக இருந்தால் அது தெளிவாக இருந்தால் தான் நம்ம அதை செய்ய முடியும். நபிகள் நாயகம் அவர்களுடைய பெயரில் பல பேர் பல கதைகளை உண்டாக்கியிருப்பாங்க. அப்போ ஆதாரமற்ற தகவலாக இருக்கும், அது உறுதி செய்யப்படாத தகவலாக இருக்கும். அப்போ அது மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யலாமான்னா நிச்சயமா அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சில பேர் என்னன்னா என்ன அவங்க யோசிப்பாங்கன்னா, என்னடா இது வளமையா நம்ம செஞ்சுட்டு வர்றதெல்லாம் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்றாங்க, இல்லை இல்லை இல்லைன்னு சொல்றதை மட்டும்தான் அவங்க கேட்குறாங்களே தவிர எது இருக்குது இருக்குதுன்னு நம்ம சொல்றோமோ அதை என்ன செய்யலை, அவங்க வந்து கண்டுகொள்ற மாதிரி இல்லை. அப்ப இல்லைங்கிற விஷயத்தை வந்து இல்லைன்னு தானே சொல்லணும். ஆதாரமற்ற செய்தி வந்து ஆதாரமற்றது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். இப்போ இந்த ரமதான் மாசத்துல பார்த்தீங்கன்னா, இப்போ நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் வந்து நீங்கள் பள்ளிவாசல்ல கூட நீங்கள் கவனிச்சு பார்க்கலாம். நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன செய்வாங்கன்னா விசேஷமாக துவாவெல்லாம் செய்வாங்க. அப்படி பல சகோதரர்கள் நீங்கள் பார்த்தான் இருக்கிறீங்க. இப்போ துவா செய்யறதுக்கு தடையெல்லாம் கிடையாது. ஏன்னா துவாங்கிறது நம்மளுடைய தேவையை இறைவன்கிட்ட கேட்கறது தானே. அது வந்து இறைவனே வந்து துவா வந்து அல்லாஹ் விரும்பக்கூடியவன் தானே அவன். அப்போ துவா செய்யறதுல வந்து தடையெல்லாம் கிடையாது. எப்போ வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், நம்ம துவா செய்யலாம். இப்போ இந்த நீங்கள் நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி கூட துவா செய்றீங்கல்ல, துவாவெல்லாம் செய்யலாம். ஆனால் எந்த நம்பிக்கையில பண்ணக்கூடாதுன்னா, நோன்பு திறப்பதற்கு முன்னால், அதாவது இந்த 5 நிமிஷத்துக்கு முன்னாடி 10 நிமிஷத்துக்கு முன்னாடி துவா செய்தால் அதை அல்லாஹ் வந்து உடனடியாக ஏற்றுக்கொள்கிறான் என்று நபிகள் நாயகம் அவர்கள் உத்தரவாதம் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணத்துல செய்யக்கூடாது. அதாவது துவா செய்யறதுக்கு தடை இல்லை, ஆனா எப்படி நம்ம செஞ்சிடக்கூடாது, இந்த மாதிரி துவா செஞ்சா அந்த துவா வந்து அல்லாஹ் உடனடியாக ஏற்றுக்கொள்றான். குறிப்பா இந்த இஃப்தார் நேரத்தில் செய்யப்படக்கூடிய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்ற நம்பிக்கையில நம்ம பண்றோம்ல, அந்த நம்பிக்கையின் அடிப்படை நம்ம பண்ணக்கூடாது. ஏன்? அது சம்பந்தமாக இடம்பெறக்கூடிய நபிமொழிகள் இருக்குல்ல, அது எல்லாமே ஆதாரமற்றதுன்னு இருக்கிறது. இன்னலி சாயிமி ஹதீஸ்லேயே அப்படித்தானே இடம்பெற்றிருக்கிறது. அதாவது நோன்பு திறக்கக்கூடிய நேரம் அந்த நோம்பாளிக்கு வந்து சிறப்பான ஒரு தகுதி என்ன, தாவா. இன்னலி சாயிமி மின் ஃபித்ரிஹி தாவா. அதாவது நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் நோம்பாளிக்கு வந்து ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு துவா இருக்கான், மாத்து ரத்து. அந்த துவா வந்து அல்லாஹ் வந்து என்ன செய்ய மாட்டான்னா புறக்கணிக்கவே மாட்டான். நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி நீ துவா செஞ்சிட்டீல, நான் உடனடியாக ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னதாக இது அம்ர் இப்னுல் ஆஸ் என்ற நபித்தோழரின் வாயிலாக அறிவிக்கப்படக்கூடிய செய்தியாக இன்றைக்கு கிதாபுகள்ல இருக்கிறது. அதுல மாற்று கருத்து இல்லை. இப்னு மாஜாவுல 1753, ஹாக்கிம்ல 1535, ஜாமியு சகீர்ல 2385, சோபுல் ஈமான்ல 3904. அப்ப இத்தனை ஹதீஸ்கள்லையும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு செய்தி இருக்குது. என்ன செய்தி?
இன்னலி சாயிம இந்த ஃபித்ரிஹி அப்ப லி தாவா, இந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் அந்த நோன்பு திறக்கக்கூடியவனுடைய அந்த பிரார்த்தனை வந்து மாத்துரத்து, அது வந்து மறுக்கவே படாது அப்படிங்கிற கருத்துல இந்த செய்தி இருக்கிறது. ஆனா இந்த செய்தியை எல்லா இமாம்களும் என்ன பண்றாங்கன்னா இது ஏற்கத்தகுந்த அடிப்படையில இல்லை அப்படிங்கிறத இப்னு ஹஜர் போன்ற இமாம், பஷார் இமாம், அகமது இமாம், நசாயினெல்லாம் சொல்றீங்களா அந்த இமாம், அப்ப இந்த மாதிரி பல இமாம்கள் என்ன செய்யறாங்கன்னா இந்த ஹதீஸை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம் என்னன்னா அதுல வந்து இஸ்ஹாக் என்ற ஒரு அறிவிப்பாளர் வர்றாராம். இந்த இஸ்ஹாக் சொல்லக்கூடிய செய்திகள் வந்து நம்பத்தகுந்த செய்திகள் அல்ல. சொல்ல போனா இந்த பேர்லயே குழப்பம் இருக்குதுங்கிறாங்க. ஏன்னா இஸ்ஹாக்குங்கிற பேர்ல 3 நபர்கள் இருக்கிறார்கள். இது அந்த நபர் சொன்னாரா, இந்த நபர் சொன்னாரா, இந்த நபர் சொன்னாராங்கிறது தெளிவா இல்லை. ரெண்டாவது என்னன்னா அந்த 3 நபர்களும் ஹதீஸை அறிவிக்கக்கூடிய தராதரத்தை அவர்கள் பெறவும் இல்லை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொன்ன காரணத்தினால இந்த நம்பிக்கையில் நம்ம என்ன செய்யக்கூடாது, அதாவது இந்த நோன்பு திறக்கிற நேரத்தில் அல்லாஹ் துவாவை ஏற்றுக்கொள்வான், மறுப்பே தெரிவிக்க மாட்டாங்கிற நம்பிக்கையில நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா துவா செய்யக்கூடாது. விளங்குதுங்களா? அது ஒண்ணு. இப்போ இந்த துவாவை நம்ம சொன்னதுனால ஏற்கனவே நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம்ல, அதையும் நம்ம கொஞ்சம் இதில் ஜாயின் பண்ணிக்குவோம். ஏன்னா சில பேர் வந்து தெரியாதவர்களாக இருப்பாங்க. இப்போ பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த ஈரோடு மாவட்டத்துல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நோன்பு திறக்கிற நேரத்தில் ஒரு வாசகத்தை சொல்லி கொடுப்பாங்க. என்ன வாசகம்னு கேட்டால், அல்லாஹும்ம லக்கசும் தூ வபிக்க ஆமன் தூ அலா ரிசுகிக்க அஃப்தர் தூ. இதில் வந்து பல வாசகங்கள் இருக்கிறது. அது என்ன அர்த்தம்னு கேட்டால், இறைவா உனக்காக வேண்டி நான் நோன்பு வச்சேன், உன்னையவே நான் நம்பினேன், நீ கொடுத்த இந்த ரிசுக்கை கொண்டே நான் இந்த நோன்பை திறக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த வாசகத்தை இமாமே நின்று சொல்லி கொடுப்பார். நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்வார், இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது மக்களெல்லாம் அந்த வார்த்தையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நோன்பு திறப்பாங்க. இப்போ இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் இதுவும் ஏற்கத்தகுந்த செய்தி அல்ல அப்படிங்கிறத, ஏன்னா இதுல வந்து முஆதுங்கிற ஒரு அறிவிப்பாளர் வர்றார், இவரும் வந்து வந்து தொடர்பற்றவராக இருக்கிறாரு. அப்ப இவர் சொல்லக்கூடிய செய்தியை வந்து நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னதாக நம்ம ஏற்க முடியாதுங்கிற அடிப்படையில என்ன செஞ்சிருக்கிறாங்க இமாம்கள், விமர்சனம் பண்ணி தான் இருக்கிறாங்க. அதனால இதையும் விட்டுற வேண்டிதான். புரியுதுங்களா? அப்படின்னா நம்ம ஒண்ணுமே பண்ணக்கூடாதுங்கிற கேள்வி. அதுக்கு தான் ஹதீஸ் இருக்குல்ல, நோன்பு திறக்கிற நேரத்தில் பிஸ்மில்லா சொல்லி தானே சாப்பிட்றது. அது எல்லாத்துக்குமே ரசூல்லா தானே கற்றுக் கொடுத்தாங்க. சாப்பிடக்கூடிய நேரத்தில் பிஸ்மியை சொல்லி சாப்பிடுங்கன்னு ரசூல்லா சொன்னாங்களா இல்லையா? ஒரு வழிமுறை இருக்குது. ஆனால் இந்த வழிமுறையெல்லாம் வந்து ஆதாரமற்றதாக இருக்கிற காரணத்தினால தான் இதை வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிற கருத்தை சொல்கிறோம். அதே மாதிரி இப்போ சில தௌஹீதுவாதிகளை நம்ம இப்போ நான் கூட அந்த மாதிரியான துவாவெல்லாம் ஓதிருக்கேன். உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ தஹபல் லமஉ வபுத்தல்லத்தில் உருக்கு வசபத்தல் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ். இதுக்கு என்ன அர்த்தம்னா தாகம் தணிந்தது. தஹபல் லமஉனா தாகம் தணிந்தது, வபுத்தல்லத்தில் உருக்கு நரம்புகள் நனைந்தன, வசபத்தல் அஜ்ரு நற்கூலியும் கிடைத்துவிடும் இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால். அப்ப இந்த செய்தி கூட தாரகுத்னியில 25வது ஹதீஸாக, சுனன் அபூ தாவூதுல 2359வது ஹதீஸாக, நசாயில 3329வது ஹதீஸாக, ஹாக்கிம்ல 1536வது ஹதீஸாக, மர்வான் இப்னு சாலிம் அப்படிங்கிறவனுடைய பேர்ல இது என்னன்னா அறிவிக்கப்படுகிறது. இந்த செய்தியும் இது வந்து ஆதாரமற்ற செய்தி அப்படின்னு சொல்லி நல்லா விளங்கிக் கொள்ளணும். இதெல்லாம் வந்து ஆதாரமற்ற செய்திங்கிறத நம்ம சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கல. ஹதீஸை பதிவு செய்தவர்களே என்ன செய்வாங்கன்னா அப்படி சொல்லுவாங்க. இல்லைன்னா அந்த ஹதீஸை பதிவு செய்தவர்கள் இவர் சொன்னார் அவர் சொன்னார்னு பதிவு பண்றாங்கல்ல, அதுக்கு பின்னாடி அவரை பத்தி ஆய்வு பண்ணுவாங்க இவங்க. யார் அதுக்கு பின்னாடி வந்தவர்கள் கூட இப்போ இவர் சொன்னதாக இவர் சொல்லியிருக்கிறாரு, அப்ப நம்மளும் கொஞ்சம் ஊர்ஜிதப்படுத்திக்குவோம். அந்த இப்ராஹிம் யாரு, அந்த இஸ்மாயில் யாரு, மர்வான் யாரு, ஏன்னா அந்த அறிவிப்பாளர்கள் பட்டியலெல்லாம் நீங்க பாக்குறீங்களா ஹதீஸில். அப்ப இப்படியெல்லாம் பார்த்து அவர்கள் சொன்ன தகவல் தானே தவிர இது நாமளாக இன்று உட்கார்ந்து கொண்டு இது வந்து ஏற்காதீங்க, அதை ஏற்றுக்கொள்ளுங்க, இதை செய்யுங்க, நம்ம அப்படி சொல்றதுக்கு அதிகாரம் இருக்குதா? அப்படி இல்லையில. அதனால இந்த விஷயத்தையும் நம்ம என்ன செய்யணும், இந்த தொடரினுடைய 18வது பாகமாக நாம் இதை இணைக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் இது சம்பந்தமான சில செய்திகளை அடுத்த தொடரில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.